ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது Manitha Manitha நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம். வணக்கம்
சார். தேர்தல் தொடர்பாக பேசிக்கிட்டு இருந்தாலும் நேற்றைய தினமும் நம்ம இரண்டு கட்ட தேர்தல் தொடர்பாகவும் விவாதிச்சிருந்தோம். நேற்று கோவாவில் பிரதமர் Modi பேசியிருக்கிறார். இரண்டு கட்ட தேர்தல் முடிவுகள் என்பது பாஜகவிற்கு சாதகமாக இருப்பதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன சொல்லியிருக்காரு. அடிப்படையில இந்த இரண்டு கட்ட தேர்தல் என்பது இந்தியா கூட்டணிக்கு சாதகமா இருக்கா, இல்ல பாஜகவிற்கு சாதகமா இருக்கா? உங்களுடைய பார்வை என்ன சார்?
என்னுடைய பார்வை, நான் ஜோசியம் பார்க்கக்கூடாது என்பது. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ரெண்டு கட்சியுமே ரெண்டு கூட்டணியுமே தங்களுக்கு சாதகமா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அதுதான் இயல்பு.
ம்.
பார்த்தது என்னன்னா, தேர்தல் அறிவிக்கப்பட்ட சமயத்தில் இருந்த தன்னம்பிக்கை இன்று பாஜகவிற்கு இல்லை. தேர்தல்
ம்.
அறிவிக்கப்பட்ட சமயத்தில் இருந்த தன்னம்பிக்கையை விட இந்தியா கூட்டணிக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகமாகி இருக்கிறது. இது ரெண்டே என்னால பார்க்க முடியுது. ஜனங்க எப்படி ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லி ஜூன் 4ஆம் தேதி நம்ம ரெண்டு பேரும் விவாதிப்போம்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா சார். அவர் பேசும்போது பாஜகவினுடைய மாடலாக குஜராத் இருக்கு, குஜராத் மாடல்னு குறிப்பிட்டிருக்காரு. ஏற்கனவே கோவா மாடல்னு குறிப்பிட்டிருக்காரு. குஜராத் மாடல்கள் இதற்கு முன்பு அதிகமாக விளம்பரப்படுத்தப்பட்டன. இப்போ அந்த மாடல் மாறி இருக்கு. இல்ல மாநிலத்திற்காக அந்த வார்த்தையா, இல்ல உண்மையிலேயே அவர்கள் இன்னொரு மாடலை ஏதாவது தேடிக்கிட்டு இருக்காங்களா? எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அந்தந்த ஊர்ல போய் அந்தந்த ஊருக்கு உறவு தேடிக்கிறது வந்து இவருடைய வழக்கம். Tamil மொழியை கற்கவில்லையே என்ற வருத்தம் எனக்கு இருக்கின்றதுன்னு இங்க சொன்னாரு.
ம். ஆ.
வங்காளத்துல போய் போன ஜென்மத்தில் நான் வங்காளியாக இருந்திருக்க வேண்டும், இல்லை என்றால் அடுத்த ஜென்மத்தில் நிச்சயம் வங்காளி தான் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டாரு. இப்ப கோவாவுக்கு போய் கோவா மாடல் தான் சிறந்த மாடல்ங்கிறார். இதெல்லாம் ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட வேண்டியதில்லை. இன்னைக்கு பேசுவார், நாளைக்கு அதுலயும் நிப்பார்னு சொல்லி பிரதம மந்திரியுடைய பேச்சுக்களுக்கு எதுவுமே இல்லை.
ம். ம்.
இவர் இதுல இருந்தபோது குஜராத் முதல்வர் நீட்டை அனுமதிக்கவே மாட்டேனாரு, GST அனுமதிக்கவே மாட்டேனாரு. பிரதம மந்திரி ஆனோன்னு அந்த ரெண்டையும் அனுமதிச்சாரு. இது மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் ரொம்ப எடுத்துக்க வேண்டியதில்லை.
Okay, okay sir. நான் முதல்ல அந்த கேள்வி எதற்காக களம் எப்படி இருக்குன்னு கேட்டேன் அப்படின்னா, அவர் பேசின அந்த போலரைசேஷன், இந்து போலரைசேஷன் தொடர்பான அந்த விஷயங்கள் வந்து இரண்டாம் கட்ட தேர்தலில் அவருக்கு கை கொடுக்குமா அப்படின்னு ஒரு பார்வை இருக்குல்ல சார், அதற்காக தான் அது கேட்டேன்.
இல்ல, ஓரளவு கை கொடுக்கும், அறியாதவர்கள் மத்தியில் ஓரளவு கை கொடுக்கும். அப்ப இவங்களுக்கு வந்து பொறுப்பு அதிகமாகுது இந்தியா கூட்டணிக்கு. அந்த மாதிரி வந்து இவர் இந்துத்துவான்னு சொல்லி போலீஸ் பண்றதே வந்து இந்துக்கள் அனைவரையும் முன்னேற்றுவதற்காக அல்ல.
ம்.
இது வரைக்கும் இவருடைய ரெக்கார்டு அப்படித்தான் இருக்கு, இனிமேலும் அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு அவங்க வந்து ஆதாரப்பூர்வமா பேசணும் மக்கள்கிட்ட.
ம்.
உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை மனதில் வைத்து வாக்களியுங்கள்.
உங்களுக்கு என்ன நல்லது நடக்க போகின்றது என்பதை வைத்து வாக்களியுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிக் கொடுக்கணும்.
Okay, okay. இன்னொன்னு, கோலாப்பூர்ல பிரச்சாரம், அந்த கூட்டத்திலையும் பேசியிருக்கிறாரு. அவர் பேசும்போது இதற்கு முன்பு பேசின எல்லாத்தையுமே இந்த கோலாப்பூர் கூட்டத்திலையும் பேசியிருக்கிறாரு. சொத்துக்கள் தொடர்பாக பேசியிருக்காரு, இடஒதுக்கீடு தொடர்பாக, இஸ்லாமியர்கள் தொடர்பாக எல்லாமே இந்த கூட்டத்துல பார்க்க முடிந்தது. அவர் பேசும்போது இந்தியா கூட்டணி 3 இலக்கத்தை தாண்டாது அப்படின்னு சொல்லியிருக்காரு எண்ணிக்கையில. அவரு ஜோசியம் சொல்லியிருக்கிறார் சார். ஆனா பாஜக தொடக்கத்துல 400 இடங்கள்னு சொன்னாங்க. அப்புறம் படிப்படியா அது குறைஞ்சுக்கிட்டே வர மாதிரி தெரிந்தது. அவர் பயத்தினுடைய வெளிப்பாடாக இந்தியா கூட்டணிக்கு இங்கே வாய்ப்பு இல்லைன்னு குறிப்பிடுவதற்காக இந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாரா? உங்களுடைய பார்வை என்ன சார்?
பயத்துடைய வெளிப்பாடான்னு தெரியாது, தன்னம்பிக்கை சற்று குறைந்திருக்கிறதுன்னு தெரியுது. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். முந்தி இருந்த தன்னம்பிக்கை இப்ப கிடையாது அவருக்கு. அதனால இந்த இந்த முஸ்லீம் இந்த மாதிரி அட்டாக் பண்றதே வந்து அது மூலம் வந்து இந்துக்களை குஷிப்படுத்தும், இந்துக்கள் எல்லாரும் இந்துங்கிற ஒரே குடையின் கீழ் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கிறாருன்னா, அப்ப முதல்ல சொன்ன 400 சீட்டு 370 சீட்டு இதெல்லாம் வந்து இப்ப வந்து இவருக்கே நம்பிக்கை இல்லைங்கிறது ரொம்ப வெளிப்படை. இப்ப இந்த மாதிரி ஏதாவது இது பண்ணி மக்களுடைய ஆவேசத்தை தவறான உணர்வுகளை தூண்டிவிட்டு எப்படியாவது ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு தான் காட்டுது.
சார், அவர் இடஒதுக்கீடு தொடர்பா இந்த காலங்கள்ல பேசிக்கிட்டே வர்றாரு. ஆனா நேற்றைய தினம் பேசும்போதும் ஓபிசி இடஒதுக்கீட்டுல முஸ்லீம்ஸையும் சேர்த்திருக்கிறாங்க அவங்க காங்கிரஸ். நாடு முழுக்க அதை கொண்டு வருவதுதான் அவங்களுடைய திட்டம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. மத அடிப்படையில இடஒதுக்கீடு கொடுப்பது என்பது நடைமுறையில் இருக்கா சார்? இதுவரைக்கும் மத அடிப்படையில எதுவும் கொடுக்கப்படல.
இல்ல, மத அடிப்படையிலன்னு
ஆனா அவர் பேசுறாரு.
இல்ல, இப்ப Tamilnadu ல வந்து முஸ்லிம்களை லெப்பைங்கிறவங்க வந்து பேக்வர்ட் கம்யூனிட்டி, அது மத அடிப்படையில கொடுக்கறது இல்லை.
ம்.
கிறிஸ்தவர்களோ இவங்களோ முஸ்லிம்களோ அல்லது இந்துக்களோ யாரா இருந்தாலும் அவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்களாக இருந்தால், அவருடைய சோசியலாஜிக்கல் கண்டிஷன்ஸ் வந்து அப்படி இருந்தால் அப்ப அத்தகைய குடும்பங்கள் வந்து இடஒதுக்கீடுக்கு உட்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி Tamilnadu அரசு வந்து தீர்மானிச்சிருக்கு. அது எனக்கு தெரியும்.
ம்.
அது மாதிரி தான் இவங்களும் கர்நாடகம் தீர்மானிச்சிருந்திருக்கலாம். அது எப்படி எக்ஸாக்டா தீர்மானிச்சு எனக்கு தெரியாது. ஆனா மத அடிப்படையில வந்து இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது.
ம். ம்.
ஏன்னா கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுதுன்னா, அந்த ஆர்டிகல் 16(4) அப்படின்னு நினைக்கிறேன், என்ன சொன்னாங்கன்னா சோசியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்ட், அவங்க எல்லாருமே பிற்படுத்தப்பட்டவர்கள் தான்.
ம்.
சோசியல் அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்டா இருக்கவங்க.
ம்.
இப்போ கிறிஸ்தவர்களே அது மாதிரி வந்து இதுக்கு முந்தைய ஹிந்துவா இருந்தபோது அவங்க என்ன ஜாதியில் இருந்தாங்களோ அதுக்கப்புறம் இங்க வந்ததுக்கு அப்புறம் மிக அதிக முன்னேற்றம் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற பார்த்து அவங்கள வந்து பிற்படுத்தப்பட்டவர்களா வந்து கலைஞர் கருணாநிதி ஆட்சி காலத்துல வந்து டிக்ளேர் பண்ணாங்க.
ம்.
அதே மாதிரிதான் முஸ்லீம்களையும்.
ம். ம்.
அதனால மதத்தின் அடிப்படையில் கொடுக்க முடியும்.
ம்.
இப்ப இன்னொன்னு, இவர் இவ்வளவு சொல்ற இவங்க ஒரே ஒரு கேள்வி, அதாவது இவங்க கேட்க வேண்டிய கேள்வியை இந்தியா கூட்டணி சரியா கேட்கணும். இவங்க என்ன கேட்கணும், நீங்க 10% விழுக்காடு கொடுத்த போது அது வந்து ஓபிசி கிடையாது, எஸ்சி கிடையாது, எஸ்சி கிடையாதுட்டீங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுத்துருக்கோம். நீங்க இந்த 10%ங்கிறது வந்து யாருக்கு?
ம்.
எக்கனாமிக்கலி பேக்வேர்டுக்கு. அப்ப எக்கனாமிக்கலி பேக்வேர்டு இந்த 3 கம்யூனிட்டில இல்லையா?
ம்.
அவங்களுக்கு ஏன் கொடுக்கல? ஒண்ணு.
ம்.
அடுத்து ரொம்ப அதிகமா போனா அந்த முன்னேறிய ஜாதிகள் என்று சொல்லப்படுபவர்கள் 15 விழுக்காடு, அது 10 விழுக்காடுங்கிறாங்க, 12 விழுக்காடுங்கிறாங்க, 15 விழுக்காடுங்கிறாங்க. 15 விழுக்காடுன்னு வச்சுக்குவோம். 15 விழுக்காடு மக்கள் தொகைக்கு நீங்கள் 10 விழுக்காடு ரிசர்வேஷன் கொடுத்தீங்கன்னா 52 விழுக்காடு கொண்ட மக்கள் தொகை கொண்ட ஓபிசிக்கு நீங்க என்ன விழுக்காடு?
ம்.
அதே 27 ஏன் வச்சிருக்கீங்க? அது இன்னைக்கு 39 ஆகணுமே, ஏன் பண்ணல?
ம்.
நீங்க தானே ஓபிசிக்கு துரோகம் பண்றீங்க. இதை கொண்டு போய் சேர்க்கணும் மக்கள்கிட்ட.
ம்.
அப்ப இவர் வந்து ஓபிசிக்காக கண்ணீர் வடிக்கிறதெல்லாம் முதலை கண்ணீர்னு தெரிஞ்சிடும்.
இவர் பேசும்போதுமே ஓபிசி இடஒதுக்கீடு எடுத்து முஸ்லீம்க்கு கொடுத்துருவாங்கன்னு சொல்றாரு சார். அந்த ஓபிசி இடஒதுக்கீடு என்பது இஸ்லாமியர்களால் பாதிப்புக்கு உள்ளாகும், அதனால நீங்க அதை அவங்கள அலோ பண்ணாதீங்கன்னு சொல்றாரு. இப்ப இடஒதுக்கீடுங்கிற இந்த விவகாரத்தை
இவரா பேசிக்கிறாரு, இவரா பேசிக்கிறாருங்க. அவங்க காங்கிரஸ் அப்படி செய்வோம்னு எப்பயுமே சொல்லலையே.
இஸ்லாமியர்கள்
இன்னொன்னு, சுப்ரீம் கோர்ட் வந்து ஓபிசிக்கு 27 விழுக்காடு கொடுக்கும்போது அது காரணம் என்ன சொன்னாங்க?
ம்.
ஏன்னா அந்நேரம் எஸ்சிக்கு 15% எஸ்டிக்கு வந்து 7.5% கொடுத்துருந்தாங்க. அதுதான் அவங்களுடைய பாப்புலேஷன் பெர்சன்டேஜ். முதல் முதல்ல இடஒதுக்கீடு கொடுக்கும்போது எஸ்சி பாப்புலேஷன் இந்த நாட்டில் 15 விழுக்காடா இருந்தது.
ம்.
இப்போ கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. எஸ்டியும் அதே மாதிரி கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. அப்போ ஓபிசிக்கு 52% தானே கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொன்னபோது, இல்ல இடஒதுக்கீடு மொத்தமா 50%க்கு மேல போக வேண்டாம், மற்றபடி இந்த ஓப்பன் காம்படிஷனுக்கு வந்து 50% வச்சிருக்கேன்னு சொன்னாங்க, சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்க.
ம்.
அதனாலதான் 27% கொடுத்தாங்க.
ம்.
ஆனா என்னைக்கு எக்கனாமிக்கலி பேக்வேர்டுக்கு 10% கொடுத்தீங்களோ அந்த 50% நீங்க ஏற்கனவே பிரீச் பண்ணிட்டீங்கல்ல, 60% ஆயிருச்சுல.
ம். ம்.
அப்ப 60% ஆனது ஏன் 79% ஆகக்கூடாது? Tamilnadu ல 69% இருக்கு. பல பேருக்கு தெரியாது. கர்நாடகத்துல 72% இருக்கு. Tamilnadu மட்டும் தான் எல்லாரும் குறி வைப்பாங்க, மத்ததை குறி வைக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அப்போ ஏன் ஆல் இண்டியா லெவல்ல வந்து கூட்ட முடியாது?
ம்.
கண்டிப்பா கூட்ட முடியும். இது எதனால வந்து இவ்வளவு பிரச்சனை வருதுன்னா, நீங்க எக்கனாமிக்கலி பேக்வேர்டு வந்து நீங்க முற்பட்ட வகுப்பினருக்கு மட்டும் கொடுத்தீங்கல்ல, அதனால இந்த பிரச்சனை வருது.
ம்.
அது எல்லாருக்கும் காமன் ஆகியிருந்தா பிரச்சனையே வந்திருக்காது.
ம். ம்.
அப்ப இவர் வந்து ஆன்டி ஓபிசியா தான் செயல்பட்டிருக்காரு, அதுல சந்தேகமே கிடையாது.
ம்.
அதுல வந்து முஸ்லிம்ஸுக்கு வந்து ஓபிசில இருந்து கொடுக்கணும்னு தேவையே கிடையாது.
ம்.
இடஒதுக்கீடு 50 விழுக்காடு இருக்க வேண்டிய தேவை இல்லை அப்படின்னு நிலைமை ஏற்கனவே வந்துருச்சு. அப்ப முஸ்லீம்கள்ல உள்ள பேக்வேர்டு கம்யூனிட்டிக்கு வந்து கொடுக்கணும்னா அவங்க உள்ளிட ஒதுக்கீடுன்னு சொல்லுவோம். இந்த 27 விழுக்காடை வந்து அதிகரிப்பாங்க. அதிகரிச்சதுல வந்து 3%, 4%, 2 what ever it is, அது வந்து உள்ளிட ஒதுக்கீடா முஸ்லீம்கள்ல உள்ள பேக்வேர்டு கம்யூனிட்டி கொடுக்கலாம், கொடுக்க கூடாதுன்னு இல்லை.
ம்.
இப்ப இதுல வந்து Tamilnadu ல வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்களை வந்து பள்ளர் பறையர் 2 கம்யூனிட்டில இருந்து அதிகமான ரெப்ரசன்டேஷன் இருக்கு.
ம்.
ஆனா அருந்ததியர் கம்யூனிட்டில அப்படி இல்லைன்னு சொல்லி ஆய்வுகள் தெரிவிச்சதுனால அருந்ததியர் கம்யூனிட்டிக்கு உள்ளிட ஒதுக்கீடா ஒரு விழுக்காடு ஒதுக்கப்பட்டது. அதே மாதிரி இப்ப இந்தியா பூரா இந்த ஃபார்முலா வரத்தான் போகுது.
ம்.
ஏன்னா ஏற்கனவே யூபியில வந்து என்ன பண்ணாங்க BJP, பேக்வர்ட் கிளாஸஸ் பேக்வர்ட் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு இவங்க யாதவ் குர்மி 2 பேரும் மட்டும்தான் பாக்குறாங்க, மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ்லாம் நாங்க பார்க்க போறோம்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க எலெக்ஷனுக்காக.
ம். ம்.
அதை நடைமுறைப்படுத்தட்டும், நிர்வாகப்படுத்தட்டும், உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கு.
ம்.
Tamilnadu ல backward classes and most backward classes இருக்குல்ல, அது மாதிரி அவங்க பண்ணட்டும்.
ம். Okay, okay. அவர் பேசும்போது பேச்சு ஒண்ணும் செயல் ஒண்ணுமாக இருக்கிறது. அவர் விமர்சனம் வைக்கும் போதுமே கூட இந்தியா கூட்டணி சமூக நீதியை ஒழித்து விடும்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்னு அவர் முடிக்கும் போது ஒண்ணு சொன்னது, Modi யினுடைய முடிவை யாராலும் மாற்ற முடியாது. அப்படி மாத்தணும்னு நினைச்சா அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறத நம்ம காட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு மறைமுக மிரட்டலாக பார்க்கலாமா? இல்ல தேர்தல் ஒரு பேச்சா மட்டும் இது கடந்து போலாமா சார்?
சினிமால கூட எம்ஜிஆர் கூட என்னை எதிர்த்தவங்க என்ன ஆகும் தெரியுமா கேட்டதில்லை. மர்மயோகி படத்துல ஒரு டயலாக் வரும், கரிகாலன் வைத்த குறி தப்பாது, தவறும் குறியை கரிகாலன் வைக்க மாட்டான். அதோட நிப்பாட்டிட்டாரு. நம்முடைய பிரதம மந்திரி அதுக்கு மேல ஒரு ஸ்டெப் போயிட்டாரு. என்ன எதிர்த்தா என்ன ஆகும்னு சொல்லி அது ஒரு மறைமுக மிரட்டல் இல்லையே, நேர்முக மிரட்டல் தானே. இதெல்லாம் ரொம்ப தவறு, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
அவர் திமுகவையும் சார்ஜ் பண்ணியிருக்காரு சார். Tamilnadu ல தேர்தல் முடிந்தாலும் சனாதனம் தொடர்பான அமைச்சர் உதயநிதி அவர்களுடைய கருத்தை சொல்லி திமுகவையும் இந்த கூட்டத்துல திட்டியிருக்கிறாரு. திமுகவை பிரதான எதிரியாக Modi பார்க்கிறாரா?
ஆமா, அவர்களுடைய கொள்கைக்கு டோட்டலி ஆப்போசிட்டா இருக்குது அரசியல் ரீதியாக உள்ள கட்சிகள் வந்து திமுக தான். சமுதாய அமைப்புன்னு சொல்லி பார்த்தா திராவிடர் கழகம் இருக்கு. ஆனா அரசியல் கட்சின்னு பார்க்கும்போது திமுக தான் இவ்வளவு வன்மையாக அவங்களுக்கு எதிராக வந்து நிற்கிது. அதனாலதான் இவ்வளவு தூரம் சாடுறாரு.
ம்,
இப்ப ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, உதயநிதி வந்து சனாதன தர்மம் பிறப்பினால் சில பேர் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள்னு சொல்லுது, அது ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்றுன்னு சொன்னார். இதை இவங்க திசை திருப்பி திசை திருப்பி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்லணும், வருணாசிர தர்மத்தை யாரெல்லாம் ஆதரிச்சு பேசுறாங்களோ அவங்கெல்லாம் இந்த நாட்டு அரசியலமைப்பு சட்டத்தின்படி தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டியவர்கள்.
ம்,
ஏன்னா இந்த நாட்டு அரசியலமைப்பு சட்டம் எல்லாரும் ஆல் are equal by பர்த்னு சொல்லுது.
ம்,
நம்ம எல்லாரும் அந்த சட்டத்துக்கு உட்பட்டவங்க. இவங்க என்ன புதுசா சட்டம் பேசுறது? சில பேர் பிறப்பிலேயே உயர்ந்தவன், சில பேர் பிறப்பிலேயே தாழ்ந்தவன்னு
ம். ஆனா இவங்க இந்த நம்பிக்கைன்னு இவங்க சொல்லக்கூடிய விவகாரங்கள் அது மேஜரா ரோல் பிளே பண்ணத்தானே சார் செய்யுது சார் இந்த சொசைட்டிக்குள்ள.
அங்க குழப்பிக்கிட்டு இருக்காங்க மக்களை. ஆமா, அந்நேரம் காங்கிரஸ் கூட்டணி உள்ளவங்க வந்து வலுத்து பேசணுங்க. பிரச்சனை என்னன்னா, இன்னைக்கு வந்து இதுல திமுக வந்து கொள்கை ரீதியாக மிக மிக தெளிவாக இருக்கு. இந்த வர்ணாசிர தர்மம் என்பது ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று. இந்த காலகட்டத்தை அதை பத்தி பேசவே கூடாது, அது தப்பு. ஏன்னா அரசியல் சட்டமே அப்படித்தான் சொல்லுது. We are back to the constitution of India. மற்ற கட்சிகள்ல வந்து இந்த வருணாசிர தர்மத்தை ஆதரிக்கின்ற குழுமங்கள் அதிகமாக இருக்கின்றன ஒவ்வொரு கட்சியிலையும். அவங்க எல்லாம் இப்ப ராகுல் காந்தி வந்து தீவிரமா ஒரு முடிவெடுக்கட்டும், வருணாசிர தர்மத்துக்கு இங்க இடம் இல்லை, அதனால திமுக சொன்னது கரெக்ட் தான் நாங்க நினைக்கிறோம்னு சொன்னா காங்கிரஸ்ல உள்ளவங்களை பாதி பேர் BJP க்கு போயிடுவாங்க.
ம், ம்,
காங்கிரஸ்லயே அப்படிப்பட்டவங்க இருக்காங்க. அதனால அவங்களையும் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால இவங்க ரொம்ப தெளிவா தங்களுடைய கருத்தை சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது BJP க்கு சாதகமா இருக்குங்கிறது உண்மைதான்.
ம்,
சாதாரண ஜனங்களை அப்படிங்கிறது உண்மைதான்.
ம், ம்.
இன்னொன்னு போர்பந்தர்ல அமித்ஷாவினுடைய கூட்டம். ஏன் இவங்க 2 பேரும் இதை எடுத்திருக்கோம் அப்படின்னா, இவங்க அடுத்தடுத்து வரக்கூடிய பிரச்சாரம், அந்த பிரச்சார கட்டங்கள்ல அவங்களுடைய வார்த்தைகள் இந்த மாதிரி மாறுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக, அதை பேசலாங்கிறதுக்காக இவங்கிறத எடுத்திருக்கோம் செய்தி. அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் வாக்கு வங்கிக்காக கவலைப்படாம பல கடினமான முடிவுகளை பிரதமர் Modi எடுத்தாருன்னு அந்த ஆர்டிகல் 370 ஆகட்டும் மற்றும் பல விஷயங்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. இந்த வாக்கு வங்கியை பத்தி கவலைப்படாம செயல்பட்டாரா Modi அப்படிங்கிற ஒரு கேள்வி. இன்னொன்னு, கடினமான முடிவுகளை எடுப்பது என்பது யாருக்கு பலன் தரக்கூடியது அப்படிங்கிற கேள்வியும் ஒரு சேர எழுது. அவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
வாக்கு வங்கிகளை குறிவைத்துத்தான் Modi தன்னுடைய முடிவுகளை எடுக்கிறார். 370 வந்து அவர் ரிவோக் பண்ணது மூலம் முஸ்லிம்களுடைய வாக்குகள் வந்து போயிருக்கலாம். ஆனால் ஆன்டி முஸ்லிம்னு ஒரு லாபினா அந்த லாபி அத்தனை இவருக்கு தான் பயன்படுது. இதுல வந்து 10% ரிசர்வேஷன் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு வந்து அப்பர் காஸ்ட்டுக்கு மட்டும் அப்ளிகபிள் சொன்னதுனால இன்னைக்கு அப்பர் காஸ்ட் லாபி முழுக்க முழுக்க Modi யின் பின்னாடி வாக்கு வங்கியை தான் பெருக்கி இருக்காரு. சிஏ அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல வந்து முஸ்லிம்களை ஒதுக்கி தள்ளியதன் மூலம் மற்றவர்களுக்கு மட்டும் 2019 வரைக்கும் நினைக்கிறேன், 2019 வரைக்கும் இந்த நாட்டுல வந்து ரிலீஜியஸ் பெர்செக்யூஷன்னால பாகிஸ்தான்ல இருந்தோ பங்களாதேஷ்ல இருந்தோ ஆப்கானிஸ்தான்ல இருந்தோ யார் யாரெல்லாம் வந்திருந்தாங்களோ முஸ்லிம்களை தவிர மற்ற அத்தனை பேருக்கும் குடியுரிமை விடுறது.
ம்.
வேற வேற யார் வர்றாங்க? கிறிஸ்டின்ஸ் வர்றாங்களா? சொராஸ்டியன்ஸ் வர்றாங்களா?
ம்.
வர்றது ஹிந்துஸ் தான் வர்றாங்க, முஸ்லிம்களை தவிர.
ம்.
அப்ப அவங்க அத்தனை பேருக்கு வாக்குரிமை உண்டுன்னு சொன்னது போல மறுபடியும் தன்னுடைய வாக்கு வங்கியை தான் மனதில் வைத்து இதை சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
அதனால கடினமான முடிவுகள் எடுக்கிறார்னா இவர் கடினமான முடிவு என்று இவர்கள் சொல்வது ஒரு வாக்கு வங்கிக்கு சாதகமான முடிவாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் அத்தகைய முடிவுகள் எடுக்கப்படுகின்றன.
ம்.
இதுதான் உண்மை.
ம். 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 அவர் குறிப்பிடும் போது சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. பயங்கரவாதம், நக்சல் தீவிரவாதம், ஏழ்மை, இதை ஒழிக்கணும்னா BJP வரணும்னு சொல்லியிருக்காரு. இந்த மூன்றும் இன்றைக்கு அவர் பேச்சில இருந்து பார்க்கும்போது மூன்றுமே இந்த நாட்டில் இருப்பதாகத்தான் பொருள். அப்படின்னா ஏழ்மையை ஒழித்து விட்டதாக அவர்கள் சொல்வதும், இன்னொரு பக்கம் ஏழ்மையை ஒழிக்கப் போவதாக அவர்கள் சொல்வதும் முரண்பட்ட வார்த்தைகளா தெரியுதே சார்.
ஆமா, அவங்க சொல்றது எல்லாமே முரண்பட்ட வாக்குதான். இது ஜாதினா ஏழ்மை ஒரு ஜாதி தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாள் சொல்லிட்டு பிரதமர் வந்து அடுத்த நாள் வந்து நான் பிற்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்னு சொல்லுவாரு. எதுக்கு சொல்லணும்?
ம்.
<laughs> எல்லாமே முரண்பட்டதா தான்.
அந்த ரேஷன் விவகாரமும் அப்படிதான் சார். நம்ம ஏற்கனவே அது தொடர்பாகவும் பேசியிருக்கோம். 80 கோடி பேருக்கு இலவசமாக ரேஷன் கொடுப்போம் அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வறுமை கோட்டிலிருந்து மக்களை மீட்டு விட்டதாக சொல்றதும் மறுபக்கம்னு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு செய்திகளாக அவர்கள் மாற்றி மாற்றி பேசுவதையும் புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னொன்னு, அவரு புல்வாமா தாக்குதல் தொடர்பா.
அது
Yes sir, yes sir.
இல்ல, அது மட்டும் இல்ல பேசுனது, வறுமை கோட்டுக்கு மேல கொண்டு வந்துட்டோம்னு சொல்றது. ஒரு பக்கம் 80 கோடி பேருக்கு சாப்பாடு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு மறுபக்கம் வறுமை கோட்டுக்கு மேல கொண்டு சொன்னது மட்டும் இல்ல, இதை விட அபத்தமா நிர்மலா சீதாராமன் இதுல பார்லிமெண்ட் சொன்னாங்க, 2 வருஷத்துலயோ 3 வருஷத்துலயோ இந்தியா வளர்ந்த நாடுகளில் ஒன்றாக ஆகிவிடுந்தாங்க. எங்கிருந்து வரும் வளர்ந்த நாடுகளில் ஒன்றாக?
ம். ம்.
இந்த மாதிரி இவ்வளவு தவறான செயல்களை தைரியமாக இவ்வளவு தவறான தகவல்களை கொடுக்க முடியுது அப்படின்னா வேற என்ன சொல்றதுக்கு இருக்கு?
ம்.
அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க, முக்கிய பதவியில் இருக்கக்கூடியவங்களே வந்து இந்த மாதிரியான விவரங்களை மாத்தி பேசுவது அப்படிங்கிறது நம்ம அவங்க மீதான ஒரு நம்பகத்தன்மையை இழப்பதற்கு வழி செய்யக்கூடிய வகையை இருக்குது சார். அவர் பேசும்போது புல்வாமா தாக்குதலையும் பேசியிருக்கிறார். புல்வாமா தாக்குதல் நடைபெற்றது, ஆனா அப்ப Modi பிரதமரா இருக்காங்க அப்படிங்கிறத எதிரி நாடு மறந்துட்டாங்க. அந்த சமயம் வந்து அங்க போய் நம்ம தாக்குதல் நடத்தி நம்ம பெருமையை நிலைநாட்டணும்னு குறிப்பிட்டிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க? புல்வாமா தாக்குதல் மீது ஏற்கனவே Modi மீது அப்போதைய ஆளுநராக இருந்த சத்யபால் மாலிக் குற்றச்சாட்டையும் வைத்திருக்கிறார். ஆனா இது தேர்தல்ல இவங்க இப்படி பேசுறாங்க, தேர்தல் களத்துல ராணுவ நடவடிக்கைகளை குறிப்பிட்டு பேசலாமா? உங்களுடைய பார்வை என்ன சார்?
பேசக்கூடாது. ஆனா இதுக்கு வந்துங்க நானும் நீங்களும் யோசிக்கிறதை விட எதிர்கட்சிகள் இதுக்கு பதில கொடுக்கணும்.
ம்.
அவங்க கேட்கணும்.
ம்.
சத்யபால் மாலிக் முன்னாள் கவர்னர் சொன்னது இருக்கட்டும், General Roy Chaudhary, the former commander in chief of Indian Army, அவரே சொன்னார் புல்வாமால இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இருக்கு, ஹோம் மினிஸ்டர் ஃபெயிலியர் இருக்குன்னு சொன்னாரு.
ம்.
அதை இவங்க சுட்டி காட்டணும். இன்னொன்னுங்க, இது எல்லாம் இவங்க பேசுறது எல்லாம் வந்து திசை திருப்புறதுக்காக. ஏன்னா இதை பத்தி எதிர்கட்சிகள் 5 நாள் பேசுவாங்கன்னு சொல்லி நினைக்கிறாங்க.
ம்.
உதாரணமா இவர் வந்து முஸ்லிம்களுக்கு வந்து நீங்க வந்து கொடுக்குறீங்க அதெல்லாம் பேசினாரு.
ம்.
அப்ப இவங்க என்ன சொல்லணும் ஒரே வார்த்தையில, திரு Modi அவர்களே, நீங்கள் திரும்ப திரும்ப உண்மைக்கு மாறான தகவல்களை சொல்லிக் கொண்டே இருக்கிறீர்கள். நீங்கள் ஆதாரத்துடன் பேசுங்கள், நாங்கள் ஆதாரத்துடன் பேசுகிறோம், அதுபோல் நீங்கள் ஆதாரத்துடன் பேசுங்கள்.
ம்.
ஏதாவது ஆதாரம் நீங்கள் சொன்னவற்றுக்கு இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் பதில் சொல்கிறோம். எங்களுடைய சமயத்தை நாங்கள் மற்றபடி வீணடிக்க விரும்பவில்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்கள் ஆதாரத்திற்காக நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
இன்னொரு பக்கம் நாங்கள் ஏற்கனவே கேட்ட கேள்விகளுக்கு ஏன் பதில் சொல்லாமல் ஓடுகிறீர்கள்?
ம்.
வருடத்திற்கு 2 கோடி வேலை வாய்ப்பு என்ன ஆனது? விவசாயிகளுடைய இரட்டிப்பு வருமானம் திரும்ப திரும்ப கேட்க, இதை இவங்க கேட்கிறாங்கிறதுனாலதான், இதுக்கு பதில் சொல்ல முடியலங்கிறதுனாலதான் இப்படி இவங்க தசை திருப்பிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இவங்க இதை கேட்கறத மறந்துடக்கூடாது.
ம்.
கடைசி நாள் வரைக்கும் கேட்கணும், என்னாச்சு 20 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்கணும்.
ம்.
அதுக்கு அவங்களால பதில் சொல்ல முடியாது.
ம்.
இதை இவங்க கேட்க மறந்துடுவாங்க. நம்ம அஜெண்டா செட் பண்ணி
ம். Okay, okay sir. நம்ம திமுக தொடர்பா பேசணும். இன்னொரு பக்கம் Tamilnadu செய்தி ஒண்ணு இருக்கு சார். வெள்ள நிவாரணம் தொடர்பாக நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது ஒன்றிய நிதி அமைச்சகத்திலிருந்து. இதுல ரெண்டு விஷயம். ஒண்ணு, Tamilnadu டிற்கு 276 கோடி நிதி விடுவிக்கப்பட்டிருக்கு. இன்னொன்னு கர்நாடகம் 3454 கோடி. இதுல நேரடியாவே செய்தியாவே என்னன்னா, Tamilnadu ல தேர்தல் என்பது நிறைவடைந்திருக்கு. கர்நாடகத்துல இன்னொரு அடுத்த கட்ட தேர்தல் என்பதும் இருக்கு. கர்நாடகத்தை பொறுத்த வரைக்கும் சொம்பு காட்டி அங்க காங்கிரஸ் பிரச்சாரம் பண்ணாங்க. அங்க அது ஓரளவு கை கொடுத்திருக்குது. இந்த நிலையில நிதி விடுவிப்பு என்பது வந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? தேர்தல் கால தப்பித்தல் முயற்சிக்காக ஒன்றிய அரசு இந்த நடவடிக்கையில இறங்கியிருக்காங்கன்னு பாக்குறீங்களா? உங்களுடைய பார்வை என்ன சார்?
முதல்ல தேர்தல் ஆணையம் இதுல நேர்மையா நடக்கல. ஏன்னா அடுத்து 14 தொகுதிக்கு கர்நாடகால எலெக்ஷன் வரப்போகுது. அதுல பெரும்பான்மை ரூரல் கான்ஸ்டுவன்சிஸ்.
ம்.
ரூரல் கான்ஸ்டுவன்சில காங்கிரஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இது வரைக்கும் நடந்த அர்பன் கான்ஸ்டுவன்சில BJP வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அப்ப ஸ்ட்ராங்கா காங்கிரஸ் இருக்கும் பொழுது இந்த நேரத்துல இந்த பணத்தை கொடுத்து நாங்க தான் உங்களுக்கு பணம் கொடுத்தோம்னு பிரச்சாரம் பண்றதுக்கு வசதியா இது ஆக போகுது. இதுக்கு தேர்தல் ஆணையம் தெரியாதா?
ம்.
ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த எந்த ஐஏஎஸ் ஆபீசருக்கு இது தெரியும்? தேர்தல் ஆணையத்தில் 3 பேர் ஐஏஎஸ் ஆபீசர் தான், அவங்களுக்கு இது தெரியாதா?
ம். ம்.
அதனால இது வந்து BJP க்கு உதவுறதுக்காக செய்யப்பட்ட இந்த நேரத்துல இந்த கிளியரன்ஸ் கொடுத்துருக்க கூடாது. அவங்க வந்து
ம்.
இவங்க வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கணும், நீங்க வந்து உங்களுடைய கடனை வேணா நீங்க பிரிக்கணும், அதுக்கு கடனுக்கு நாங்க அனுமதி அளிக்கிறதுக்கு உங்களுக்கு பரிந்துரை செய்கிறோம்னு சொல்லியிருக்கலாம். மக்களுக்கு இமீடியட்டா உதவும்னா உங்க ரிசோர்ஸ் வச்சு இப்ப நீங்க பண்ணுங்க, தேர்தல் சமயத்துல எந்த விதமான கிராண்ட் கொடுக்கறதுக்கு நாங்க அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கணும். அது நேர்மையா இருந்திருக்கும், அதை செய்யல.
ம்.
அதனால இது வந்து நம்ம வந்து இதை ஒரு கண்ணுல வெண்ணெய் இன்னொரு கண்ணுல சுண்ணாம்புன்னு பேச வேண்டியதில்லை.
ஆ.
ஏன்னா அவங்க வந்து இதுக்கு வந்து கொடுக்கறது வந்து பாதி கண்ணுல வெண்ணெய் வச்சிருக்காங்க. கர்நாடகால தேர்தலை மனசுல வச்சுக்கிட்டு பண்ணியிருக்காங்க. அப்புறம் நமக்கு சுண்ணாம்பு தந்தாங்கிறது நிஜம்தான், சந்தேகமே இல்லை.
ம்.
இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, உங்களுடைய இதுலயே வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் படி உங்க ஸ்டேட் கவர்மெண்டோட ஷேர் இருக்கு, அதே வந்து உங்களுக்கு இவ்வளவு இருக்காக்கும், அதுவாக மீதியை கொடுக்குறோம்னு இருக்காங்க.
ம்.
ஏற்கனவே முதல்வர் சொல்லியிருக்காரு, எங்க ஸ்டேட் ஷேர்ல இருந்து 2000 லட்சம் நாங்க செலவழிச்சிருக்கோம்.
Yes sir.
அதுக்கப்புறம் நீங்க வந்து நாங்க இவ்வளவு தூரம் கேட்டிருக்கிறதுக்கு வெறும் இவ்வளவு கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
2477 கோடி சார்.
ஆமா, செலவழிச்சிருக்கோம்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க வந்து நாங்க இவ்வளவு கேட்டிருக்கோம், 19,000 லட்சம் கோடி என்னமோ கேட்டிருக்காங்க. எப்பயுமே ஸ்டேட் கவர்மெண்ட் கேட்கறது கொஞ்சம் அதிகமா தான் கேட்பாங்க. எந்த ஸ்டேட் கவர்மெண்ட் சரி கொஞ்சம் அதிகமா தான் கேட்பாங்க. ஆனா இந்த அளவுக்கு குறைச்சு கொடுக்குற அளவுக்கு நிலைமை வந்து இப்ப இவங்க இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய குழு மேல்மட்ட குழு வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்குன்னு இவங்க சொன்னாங்கன்னா, ஒன்றிய அரசு அந்த அறிக்கையின்படி தான் நாங்க பணம் கொடுத்துருக்கோம்னு சொன்னாங்க.
ம்.
அந்த அறிக்கையை பகிரங்கப்படுத்துங்களேன், வெளிப்படையா சொல்லுங்களேன் அறிக்கையில என்ன இருக்குன்னு சொல்லி.
ம்.
எத்தனை பேர் வீடுகள் இழந்து போய் தெருல நின்னாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம்ல.
ம்.
அந்த வீடுகள் வந்து முழுக்க முழுக்க வீடுகள் வந்து கம்ப்ளீட்டா இந்த டெம்பரரி ஹவுசஸ் வந்து கம்ப்ளீட்டா வந்து காலியானதும், அந்த செமி பெர்மனன்ட் ஹவுஸ் எல்லாம் பெருத்த இழப்புக்கு ஆளானதும் எல்லாருக்குமே தெரியுமே. அப்ப அவங்களுக்கு வந்து உதவி செய்யணும், இந்த பணம் எப்படி பத்தும்?
ம்.
இப்ப இந்த பணத்தை வந்து கொடுத்துருக்கிறது காரணம் என்ன, இந்த பணத்தை வச்சுட்டு என்ன செய்ய முடியும் ஸ்டேட் கவர்மெண்ட்?
ம்.
சில பேர் கொடுக்க முடியும், சில பேர் கொடுக்க முடியாது, எல்லாருக்கும் குடியும் சண்டையை உண்டு பண்ணி விடுவோம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கீழ்த்தரமான அரசியல்.
ம்.
இதை தவிர சொல்றதுக்கு வேற ஒண்ணுமே இல்லை.
ம். இப்போ இது தொடர்பான வழக்கு என்பதும் நீதிமன்றத்துல இருக்கு. இப்ப நீதிமன்ற விசாரணையும் ஒருவித காரணமா இருக்கலாமா சார் இதுக்கு?
ஆமா, நீதிமன்ற விசாரணை இருக்காங்க, கொஞ்சோண்டு கொடுத்துட்டு அங்கவே நாங்க ஏற்கனவே கொடுத்துட்டோம் பாங்க.
ஆ. Okay, okay sir. இதுக்கு முதல்வர் அவர்கள் விமர்சனம் சொல்லியிருக்கார்.
இப்ப இதுல வந்து ஒரு
Yes sir, yes sir. Please.
இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியால வந்து ஒரு வழக்கம் உண்டு. ஒருத்தர் தனக்கு நீதி கிடைக்கலன்னு சொல்லி ஒரு இது கேட்டிருக்காரு, ஒரு போஸ்டிங் கேட்டிருக்காரு. அந்த போஸ்டிங் கொடுக்க வேண்டியது நியாயப்படி அவர் போஸ்டிங் கொடுக்கணும். பிரச்சனைகள் மினிஸ்ட்ரியில வேலை பார்த்துருக்கேன், எனக்கு தெரியும். அவரு ஸ்டேட் அந்த சென்ட்ரல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபியூனல் கேட்ல வந்து கேஸ் போட்டிருப்பாரு, எனக்கு கொடுக்க வேண்டிய எந்த காரணத்துல எனக்கு மறுக்கிறாங்கன்னு.
ம்.
உடனே இவங்க என்ன சொல்லுவாங்க, his case is under consideration. ஏன்னா அந்த கேஸ் அப்பதான் எடுப்பாங்க. His case is under consideration சொன்னோடனே நீதிமன்றம் வந்து சரி உங்க கேஸ் கன்சிடரேஷன் இருக்கு, அதனால வழக்கு நான் டிஸ்மிஸ் பண்றேன்பாங்க.
ah.
அடுத்தது வந்து அவர் மறுபடியும் அவருக்கு செலெக்ஷன் ஆகாது. உடனே இவர் கேஸ் போட்டாருன்னா இப்ப என்ன சொல்லுவாங்க, the case was under examination, we did not find merit, அதனால நாங்க வந்து கொடுக்கல. இது எப்ப அவர் இன்னும் ரிட்டையர் ஆகுறதுக்கு 6 மாசம் வரைக்கும் தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. பிறகு எங்க போய் நிற்பாரு? இப்படிப்பட்ட துரோகங்கள்லாம் நடக்கும் அரசுல வந்து, தவறு.
எஸ், எஸ். ம்.
இப்ப அது மாதிரி இவங்க வந்து பண்ண போறாங்க. அங்க கோர்ட்ல போய் நாங்க ஏற்கனவே கொடுத்துட்டோம்பாங்க. உடனே கோர்ட் வந்து ஏற்கனவே கொடுத்தாச்சுல, சரி அப்ப இந்த கேஸ் முடிச்சு வச்சிடலாமா அப்படின்னு முடிச்சு வச்சாங்கன்னா அடுத்து இவங்க இன்னொரு கேஸ் போட வேண்டியிருக்கும். ஏன் இதுதான் மாநில அரசுகள் செய்ய வேண்டிய காரியமா? எதுக்கு எடுத்தாலும் அவங்களுக்கு தேவையான காரியத்துக்கெல்லாம் கோர்ட்ல போய் கேஸ் போட்டுட்டு இருக்கணுமா?
ம்.
இப்படி ஒரு நிறுத்தம் நடத்துறதுங்கிறது இந்த ஒன்றிய அரசுக்கு எவ்வளவு இழுக்குங்கிறது இவங்களுக்கு தெரியலையா? ஆனா இவங்களுக்கு அதெல்லாம் பத்தி கவலை இல்லை, எதை பத்தியும் கவலை இல்லை. நம்ம அரசியல் தான் நமக்கு முக்கியம், அது ஒண்ணு மட்டும் தான் இவங்களுக்கு கவலை.
ம். இதற்கு வந்து முதல்வர் விமர்சனம் சொல்லியிருக்காரு சார். அவரு சொல்லும்போது இந்த மாதிரி எங்களுக்கு நிதியும் இல்லை, நீதியும் இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இப்ப முதல்வர் MKStalin அவர்கள். நாங்க வந்து கிட்டத்தட்ட இது வரைக்கும் 2477 கோடி செலவு பண்ணியிருக்கோம். 37,000 கோடி வரைக்கும் நாங்க கோரி இருக்கோம். ஆனா அதை வந்து ஒன்றிய அரசு கவனத்துல கொள்ளலன்னு குறிப்பிட்டிருக்காரு. முதல்வருடைய இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
அதோட நிப்பாட்டிக்கிட்டாரு. நான் இருந்திருந்தேன்னா நிதியும் இல்லை, நீதியும் இல்லை, எங்களுக்கு கதியும் இல்லை, இவர்களுடைய சதி மட்டும்தான் இருக்கிறதுன்னு சொல்லியிருப்பேன். அதையும் சேர்த்து வச்சு சொல்லியிருப்பேன்.
<laughs>
அவர் கண்ணியத்தினால இதோட நிப்பாட்டிக்கிட்டாரு.
சார், இன்னொரு செய்தி சார், இது பொதுவான செய்தி தான், தேர்தல் செய்தி இல்ல. உத்தரப்பிரதேசத்துல பல்கலைக்கழகம் ஒண்ணு, அரசு பல்கலைக்கழகத்துல மாணவர்கள் விடைத்தாள் தொடர்பா ஒரு RTI போட்டு பதில் வாங்கியிருக்காங்க. அதுல வந்து விடைத்தாள்ல ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு எழுதின மாணவர்களுக்கு பணம் வாங்கிக்கிட்டு தேர்ச்சி கொடுத்ததாக ஒரு சர்ச்சை கிளம்பி இருக்கு. அதுல கிட்டத்தட்ட 50% மதிப்பெண் வரைக்கும் அந்த மாணவர்களுக்கு கொடுத்ததாக இப்போ வெளியில அப்பட்டமா வெளியில வந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? பத்திரிகை சாரி படிப்பு தொடர்பான விவகாரம், தேர்வுத்தாள் தொடர்பான இந்த விவகாரங்கள்ல ஜெய் ஸ்ரீராம் அங்கேயும் கூட வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சா அப்படிங்கிற கேள்வி வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அங்கேயும் பணம் தான் பிரதானமா வேலை பார்த்திருக்கு. ஏன்னா பணம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி சார்ஜ் இருக்கு இல்லையா, அது உண்மையா இருந்தா பணம் தான் பிரதானமா வேலை பார்த்திருக்கு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பணம் கொடுத்தா கூட எல்லாத்தையும் வாங்க மாட்டோம், ஜெய் ஸ்ரீராம்னு எழுதுறவங்க மட்டும்தான் நான் வாங்குவோம் அப்படின்னு தங்களுடைய தாங்கள் மதமாக நினைக்கின்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு மேலோட்டமா பார்க்கும்போது, இந்த ஃபர்ஸ்ட் சைட்னு சொல்லுவோம், எந்த நியூஸ் செய்திகளின் அடிப்படையில பார்க்கும்போது அப்படி தெரியுது. இதை விட கேவலம் என்ன இருக்க முடியும்? இதை விட கேவலம் என்ன இருக்க முடியும்?
ம்.
அப்ப இனிமே யாரும் படிக்க வேண்டியது இல்லையே. என்கிட்ட பணம் இருந்ததுன்னா போதும், ஜெய் ஸ்ரீராம் போட்டு எழுதி வச்சு நான் பாஸ் பண்ணிட்டு போயிடலாம்.
ம்.
இதுக்கும் நாங்க வந்து நீதிமன்றத்துக்கு போனோம். நீதிமன்றம் பேப்பரை பார்க்கும், பார்த்துட்டு இது அவங்களை ஃபெயில் ஆக்கு, அந்த ஆசிரியர்கள் மேல நடவடிக்கை எடுன்னு சொல்லணும். எத்தனை பேருக்கு நீதிமன்றத்துக்கு போகிற வாய்ப்பும் வசதியும் இருக்கு?
சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. ம்.
வாய்ப்பு வசதி எத்தனை பேருக்கு இருக்கு?
ம்.
கடைசியில என்ன ஆயிருச்சு? பேய் அரசு செய்து அப்படின்னு பாரதியார் சொன்னது ஏனோ எனக்கு நினைவுக்கு வருது. அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ம். ம். இதெல்லாம் சாதாரண விஷயங்கள் சார். இதுல கூட ஜெய் ஸ்ரீராம்னு போயி அத ஒரு அத வச்சு ஒரு விஷயங்கள் இப்படி நடந்துட்டு இருக்குங்கிறதே ரொம்ப ஒரு அதிர்ச்சியாகத்தான் சார் இருக்கு. சில கேள்விகள் மட்டும் நண்பர்களோடது இருக்கு. கேப்டன் கேள்வியிலிருந்தே ஆரம்பிக்கிறேன் sir. Can the retired IAS, IPS, IRS officers, retired judges and magistrates together volunteer pro bono, அதாவது அவர் என்னன்னா ஃபார் the public good, அதுக்காக free of cost service to count all the VVPATs ஆர்னு ஒரு கேள்வி முன்வைத்திருக்கிறார். இன்னொன்று அது தொடர்பாகவே let the EC election commission proceed and declare result as in EVM subject to pending counting of VVPATs are அப்படிங்கிறது இந்த ரெண்டு கேள்விகள். இதற்கு பதில் உங்களுடைய பதில் கிடைச்சா உதவியா இருக்கும் சார்.
இல்லை, நாங்க வந்து ஏற்கனவே கான்ஸ்டிடியூஷனல் கான்டாக்ட் குரூப்னு ஒன்று வச்சிருக்கோம். அதுல வந்து retired IAS officer, foreign service officer, police service officer, revenue service officer, forest service officer, judges, இவங்கெல்லாம், இதுக்கு ஆர்மி ஆஃபீஸர்ஸ், இவங்க எல்லாருமே அதுல இருக்கோம். நாங்க என்ன செய்ய முடியும்னா, இந்த நாட்டுல வந்து தவறுகள் நடக்குது, நிர்வாகத்துல தவறு நடக்குது, அரசியலமைப்பு சட்டத்திற்கு இணங்க ஆட்சி நடத்தப்படவில்லை அப்படின்னு பார்க்கும்போதெல்லாம் அதை எதிர்த்து நாங்க வந்து கடிதம் எழுதணும்.
ம்.
இப்ப நீங்க சொல்ற மாதிரியான குழுமத்தை நாங்க வச்சுக்கோங்க, அந்த குழுமத்துக்கு அதிகாரம் யார் கொடுக்க முடியும்?
ம்.
அந்த அதிகாரம் எலெக்ஷன் கமிஷன் தான் கொடுக்க முடியும்.
ம்.
அப்ப அந்த எலெக்ஷன் கமிஷன் அந்த அதிகாரத்தை கொடுக்காத பட்சத்தில் அப்படி ஒரு குழுமம் வச்சு பிரயோஜனம் இல்லை.
ம்.
இப்ப சமீபத்தில் கூட நாங்க வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்கோம்.
ஓகே.
இந்த பிரதம மந்திரி வந்து இந்த மாதிரி வந்து முஸ்லிம்களை தொடர்புபடுத்தி பேசினதை எதிர்த்து ஒருத்தர் எழுதியிருந்தார்.
ம்.
ரொம்ப அற்புதமான ஒரு கடிதம் எழுதியிருந்தாரு. அந்த கடிதத்தை நாங்க அடாப்ட் பண்ணி எலெக்ஷன் கமிஷனுக்கு அந்த கடிதத்துடைய சாராம்சத்தை நாங்கள் முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்கிறோம், நீங்க உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம்.
ம். ம்.
நான் கேட்கிறேன், இவங்க வந்து என்ன சொல்றாங்க, முதல்ல எலெக்ஷன் கமிஷன் வந்து இதுக்கு வந்து நாங்க BJP பார்ட்டிக்கும் Modi க்கும் சேர்ந்து நாங்க நோட்டீஸ் அனுப்புவோம், ஆளுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புவோம்னு சொல்றாங்க.
ம்.
சரி, அந்த நோட்டீஸ் அனுப்புனதுக்கு அப்புறம் திங்கட்கிழமை நடக்கும், இதுக்கு இத்தனை நாள் தேவைப்படுது? சரி, அது ஒரு சந்தேகம். அடுத்தது, இடையிலையும் பிரதம மந்திரி அதையே தொடர்ந்து பேசிக்கிட்டே போறாரு, அவர் அதை பத்தி கவலைப்படவே இல்லையா?
ம்.
அப்ப இந்த எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்றாங்க?
ம்.
ரூத்லெஸ் டைகரா? என்னைக்கு நான் திரும்ப திரும்ப சொல்றேனே, கர்நாடக சட்டமன்ற தேர்தலின் போது ஜெய் பஜரங்க பலி அப்படின்னு சொல்லிக்கிட்டே போய் ஓட்டு போடுங்கன்னு இவர் சொல்லும் போது என்னைக்கு தேர்தல் ஆணையம் அது வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லையோ, அதுக்கப்புறம் இந்த தேர்தல் ஆணைய நியூட்ராலிட்டி மேல எனக்கு நம்பிக்கையே கிடையாது, கொஞ்சம் கூட நம்பிக்கை கிடையாது.
ம். எஸ். ம்.
Yes sir.
இதையெல்லாம் மீறித்தான் இந்த நாட்டுடைய ஜனநாயகம் உயிர்ப்போட இருக்கணும்.
அப்படியும் நம்ம தான் சார் வேண்டியதா இருக்கு. இப்படி இந்த குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கமும் இருக்கு. ஆனா இறுதியில இந்த எலெக்ஷன் கமிஷனை தான் நம்மளும் நம்ப வேண்டியதாகவும் ஒரு சூழலும் என்பது இருக்கு சார். வேற ஆப்ஷன் இல்லைல்ல சார் நம்ம.
நான் எலெக்ஷன் கமிஷனை நம்பல, மக்களும் நம்புறேன்.
எஸ் எஸ்
இவங்களுடைய இத்தகைய பார்ஷியல் ஆக்ட் எல்லாத்தையும் மீறி மக்கள் வந்து சரியானபடி ஓட்டு போட்டாங்கன்னா எது இந்த நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தை காக்குமோ, எது இந்திய நாட்டின் ஜனநாயகத்தை காக்குமோ, எது இந்த நாட்டு மக்கள் அனைவருமே இந்நாட்டு மன்னர்கள் சொன்ன பாரதியுடைய வாக்கை காக்குமோ, அப்படிப்பட்ட வாக்குகளை மக்கள் அளிப்பார்கள் என்றால் இந்த நாட்டின் ஜனநாயகம் காக்கப்படும்.
சரியான ஒரு ம்.
அவ்வளவுதான்.
ம். மிக்க நன்றி சார். நம்பிக்கையான வார்த்தைகளோடு முடிச்சிருக்கீங்க. jenram media மற்றும் ஜிபி டாக்ஸ் நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளை காலை மனிதா மனிதா நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.